துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜனவரி 2026 மாதமானது மிதமான பலன்களை தரும். இந்த மாதம் உங்களின் சுய முயற்சி, தகவல் தொடர்பு மற்றும் சமூக தொடர்புகள் வலுப்பெறும். மாத தொடக்கத்தில் மூன்றாவது வீட்டில் 4 கிரகங்கள் சஞ்சரிப்பதால் புதிய முயற்சி வெற்றி பெறும். மூன்றாவது வீடு என்பது இளைய சகோதரர்களை குறிக்கும் என்பதால் அவர்களின் ஆதரவும் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். நிதி சவால்கள் தொந்தரவு செய்யாது. ஆனால் கடின உழைப்புக்கு பிறகுதான் படிப்படியாக வெற்றியை அனுபவிக்க முடியும். சுக்கிரனின் ஆதிக்கத்தால் இந்த மாதம் நீங்கள் அழகியல் மற்றும் ஆடம்பர பொருட்களின் மீது அதிக ஈர்ப்பு கொண்டு செலவு செய்யலாம். தொழில் மற்றும் உத்தியோகம். வேலை செய்பவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்து விரும்பிய இடமாற்றம் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வேலையில் நிலைத்தன்மைக்கான வாய்ப்புகளும் உண்டாகும். தகவல் தொடர்பு, ஊடகத்துறை அல்லது எழுத்துத்துறையில் உள்ளவர்களுக்கு சிறப்பான மாதம். தொழிலில் இருப்பவர்கள் கடின உழைப்புக்கு பிறகு படிப்படியாக வெற்றியை அனுபவிப்பார்கள். வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் ஆதாயம் கிடைக்கலாம். நிதிநிலை. நிதி ரீதியாக மிதமான நிதி ஆதாயங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும். செலவுகள் மிதமாகவே இருப்பதால் பெரிய நிதி சவால்கள் தொந்தரவு செய்யாது. இருப்பினும் ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் கூடுதல் செலவு ஏற்படலாம். மாதத்தின் பிற்பகுதியில் உங்கள் துணைவரின் பெயரில் புதிய சொத்து வாங்க அல்லது முதலீடு செய்ய வாய்ப்புள்ளது. ஆரோக்கியம். உடல் நலம் ஓரளவு சிறப்பாக இருக்கும். ஆனால் மாதத்தின் முதல் பாதியில் கிரகங்களின் சஞ்சாரத்தால் தோள்கள், கைகள் அல்லது காதுகளில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். பயணத்தின் போது கவனமாக இருப்பது நல்லது. சிறிய காயங்களை தவிர்க்கலாம். மாதத்தின் பிற்பகுதியில் உடல்நல பிரச்சனைகள் தானாகவே தீரும். மேலும் மன அழுத்தமும் குறையும். உறவுகள் மற்றும் திருமணம். குடும்ப விஷயங்களில் கொள்கை மற்றும் சொத்து தொடர்பான பிரச்சனைகள் எழக்கூடும். அவற்றை பேச்சால் தீர்க்க முயற்சிக்க வேண்டும். காதல் உறவுகளுக்கு இந்த மாதம் மிகவும் சாதகமாக இருக்கும். உங்கள் துணையுடன் அன்பான மகிழ்ச்சியான தருணங்களை செலவிடலாம். திருமணமானவர்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்திருக்கலாம். ஈகோ மோதல்களை தவிர்ப்பது அவசியம். மாணவர்கள். கடினமாக உழைத்தால் மட்டுமே மாணவர்கள் தங்கள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். சோம்பலை தவிர்த்து கவனம் செலுத்தினால் வெற்றி நிச்சயம். வெளிநாட்டு கல்விக்கான முயற்சிகள் வெற்றியடைய வாய்ப்புள்ளது. அதிர்ஷ்ட நிறம் நீலம், வெள்ளை, இளஞ்சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 6 3. வழிபட வேண்டிய தெய்வம் நல்ல தரமான ஓப்பல் ரத்தினத்தை அணிதல். வெற்றி குறிகாட்டிகள்: சோம்பலை தவிர்த்தல், இளைய சகோதரர்களுடன் நல்லுறவு, கடின உழைப்பை தொடர்தல், ஆடம்பர செலவை கட்டுப்படுத்துதல். சுக்கிரனின் பலத்தை அதிகரிக்க நீங்கள் நல்ல தரமான ஓப்பல் ரத்தினத்தை அணிவது அல்லது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஸ்ரீ மகாலட்சுமியை வணங்கி வெள்ளை நிற இனிப்புகளை நிவேதனம் செய்வது சிறந்தது. இது உங்கள் செல்வத்தையும் திருமண வாழ்க்கையையும் மேம்படுத்தும்.